கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். தேவஜனமே, வேதத்தில் ஆண்டவர் அநேகர் மேல் அன்பாயிருந்தார். அதை மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் அநேக காரியங்களை செய்தார். ஆதாம் மேல் தேவன் அன்பாயிருந்தார். அவன் கேட்காமலே ஏற்ற துணையை ஏற்ற நேரத்தில் கொடுத்தார். ஆபேலை நேசித்தார். அவனுக்காக காயினிடத்தில் தன் கோபத்தை வெளிப்படுத்தினார். ஆபிரகாம் மேல் அன்பாயிருந்தார். சிநேகிதனை போல அவனோடு பழகினார். ஏற்ற நேரம் வரும்போது வயது சென்றிருந்தாலும் விசுவாசத்தின் மூலமாக அவனுக்கு ஈசாக்கை கொடுத்து சுற்றியுள்ள ஜனங்கள் நூறு வயதாகியும் பிள்ளை பிறக்குமா என்று ஆச்சரியப்படும்படியாய் தேவன் அவனை அவ்வளவாய் நேசித்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும்படி செய்தார். யோசேப்பின் மேல் அன்பாயிருந்தார். சிறைச்சாலையிலும் கூட இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் அன்பாயிருந்து அநேக அற்புதத்தை செய்தார். அதை பார்வோன் கண்டான். தாவீதின் மேல் அன்பாயிருந்து ராஜாவாய் உயர்த்தினார். சகல இஸ்ரவேலரும் அதை கண்டார்கள். ரூத்தின் மேல் அன்பாயிருந்தார். முடிந்து போனது என்ற வாழ்க்கையில் புதிய ஒரு துவக்கத்தை கொடுத்து மற்றவர்கள் காணும்படியாக செய்தார். எஸ்தர் மேல் அன்பாயிருந்து ராணியாக்கினார். சகல யூதரும் அதை கண்டார்கள். யோபுவின் மேல் அன்பாயிருந்தால் இழந்து போன எல்லாவற்றையும் இருமடங்கு திரும்பிக் கொள்ளும்படி செய்தார். சிநேகிதர்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். லாசருவின் குடும்பத்தின் மேல் அன்பாயிருந்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவனை மீண்டும் உயிரோடு எழுப்பினதை ஜனங்கள் கண்டார்கள். இப்படி வேதத்தில் அநேகரை காண்பிக்க முடியும். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். வேதத்தில் நான் அன்பாய் இருந்தவர்களுக்கு என்னவெல்லாம் செய்து அன்பாய் இருந்ததை மற்ற ஜனங்கள் காணும்படியாக செய்தேனோ, இன்றைக்கும் நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதையும் வெளிப்படுத்துவேன். முதலாவது நான் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறேன் என்பதை நீ அறிந்து கொள்வாய். அதற்கு பின்பு உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். நான் உனக்கு அற்புதத்தை செய்வதின் மூலமாய் அறிந்து கொள்வார்கள். அடையாளத்தின் மூலமாய், ஏற்ற துணையை ஏற்ற நேரத்தில் தருவதின் மூலமாய், எல்லா பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் உன்னோடு கூட நான் இருந்து உன்னை தப்புவிப்பதின் மூலமாய் அறிந்து கொள்வார்கள். ஏன் சிங்கத்தின் கெபியில் போட்டாலும் சிங்கம் உன்னை சேதப்படுத்தாதபடி அதன் வாயை கட்டுவதின் மூலமாய் உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் ஒவ்வொருவரும் செய்கிற காரியங்களை வாய்க்காதே போக பண்ணுவேன். அது மட்டும் அல்ல, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்தது என்ற நிலைமையை மாற்றி துளிர்க்க செய்வதின் மூலமாய், நான் உன்னை பயன்படுத்துவதின் மூலமாய், நான் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறேன் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, அவர் உங்களை நேசிக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். சுற்றி இருக்கிற ஜனங்கள் காண்பார்கள். அன்றைக்கு மோசே திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் தான். அவனை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தாரே.
இன்றைக்கும் அந்த தேவன் வாக்கு பண்ணுகிறார், நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை நீயும் மற்ற ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படியாய் காரியத்தை நடப்பிப்பேன் என்று. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அற்புதத்தை செய்கிறவர் சீக்கிரத்தில் அற்புதத்தை செய்து உங்களை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.